இமேஜின் பண்ணி பாருங்க, 13,000 அடி ஐஸ் கீழே 20 மில்லியன் வருஷமா யாருமே தொடாத ஒரு லேக் இருந்தா, அதுல 20 மில்லியன் வருஷம் முன்னாடி வாழ்ந்த உயிரினங்கள் இன்னைக்கும் இருந்தா? Welcome to lakevostok. antartica ன்னு சொன்னதுமே நமக்கு ஞாபகம் வருது ஐஸ் கட்டி, பென்குயின் மாதிரியானது தான். ஆனால் அங்கே தான் இந்த லேக் மறைஞ்சிருந்திருக்கு. ஓகே, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதுக்காக என்னென்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். antartica ல Russia weather, earth magnetic, atmosphere எல்லாம் ரிசர்ச் பண்ணுறதுக்காக 1957 ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்படி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கப்போ 1959 ஐஸ் லேயர் ஆராய்ச்சி பண்ண ரஷ்யன் ஜியோகிராஃபர் ஆண்ட்ரே செஸ்மிக் வேவ்ஸை யூஸ் பண்ணுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு கீழே தண்ணி இருக்கலான்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அது லேக்னு நிரூபணமாகலை. அதுக்கு அடுத்து 1970 பிரிட்டிஷ் சயின்டிஸ்ட் சிலர் airborne radio echo sounding device use பண்ணுறாங்க. ரேடியோ வேவ்ஸை ஐசீட்ஸ் வழியாக அனுப்புகிறாங்க. ஏதாவது எக்கோ பவுன்ஸ் ஆகி இன்ஃபோ கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி கிடைக்குது. அது கூடவே ERS-1 satellites எடுத்து கொடுத்த மெஷர்மெண்ட்ஸ் வச்சு 1996 lakevostok இருக்குன்னு அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க. சரி, இப்போ இது எவ்வளவு பெருசுன்னு பார்க்கலாம். 250 கிலோமீட்டர் நீளமும் 50 கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. அப்ராக்சிமேட்டாக 12,500 ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கலான்னு சொல்கிறாங்க. அதை நம்ம சென்னையை விட 30 மடங்கு பெருசாக இருக்கும்னு சொல்கிறாங்கப்பா. சரி, அது எப்படி உறையாமல் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு காரணம் நம்ம பூமி தான். எர்த் ரிலீஸ் பண்ணுற ஜியோ தெர்மல் எனர்ஜி அப்புறம் அங்கே இருக்க ப்ரெஷர் ரெண்டும் சேர்ந்து அந்த லேக்கில் இருக்க தண்ணியை உறையாமல் வச்சிருக்கு. சரி, இப்போ அந்த லேக் 4 கிலோமீட்டர் கீழே இருக்கு. அவங்க எப்படி போனாங்க, அங்கே என்னதான் கிடைச்சதுன்னு பார்க்கலாமா? 1998 ரஷ்யா ஐஸை ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மெதுவாக கவனமாக ட்ரில் பண்ணுறாங்க. Because அங்கே உள்ள தண்ணி கண்டாமினேட் ஆகாமல் இருக்கணும்ல, அதுக்காக தான். 2012 தான் லேக்கோட சர்ஃபேஸை ரீச் பண்ணுறாங்க. அங்கே இருந்து சாம்பிள்ஸையும் கலெக்ட் பண்ணுறாங்க. 2013 சாம்பிள்ஸை அனலைஸ் பண்ணுறப்போ 3000 யூனிக் ஜீன் சீக்வன்ஸ் கிடைக்குது. ஆனால் இதில் பாதி ஆல்ரெடி ஐடென்டிஃபை பண்ணதான். ஆனால் அங்கே இருந்து ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஆர்கனிசம் ஆல்சோ கிடைச்சிருக்கு. அது இதுவரை நம்ம பார்க்காதது. எதனால் இது முக்கியமான ரிசர்ச்சாக இருக்குன்னு பார்த்தோம்னா, 20 மில்லியன் வருஷமா அங்கே சூரிய ஒளியே படலை. அவ்வளவு அதிகமான ப்ரெஷர். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியில் இருக்க ஆக்சிஜன் அளவு விட 50 மடங்கு அதிகமான ஆக்சிஜன் லெவலில் இருக்க தண்ணி.
அங்கேயே லைஃப் ஃபார்ம் இருக்குன்னா இதே மாதிரி தகவமைப்பு இருக்க வாழ கடினமான இடமா நினைக்கிற Jupiter moon Europa, Saturn moon என்செலடஸ்ல கூட லைஃப் ஃபார்ம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சயின்டிஸ்ட் நினைக்கிறாங்க. அப்படி இருந்தால் அது கண்டிப்பாக alien தானே. ஏலியன்ஸ் இல்லை பூமியில் நம்ம கண்ணில் படாத உயிரினங்களை தேடுறது கண்டிப்பாக இதோட நிற்க போகிறது இல்லை, அது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.